அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
நியாயாதிபதிகள் மூணு இருபத்தி ஏழு.
அங்கே வந்தபோது எப்பிராயீமின் மலையில் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனோடே கூட மலையிலிருந்து இறங்கினார்கள். அவன் அவர்களுக்கு முன்பாக நடந்து, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்கள் பகைஞராகிய மோவாபியரை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்றான்.
ம் ம்
அவர்கள் அவனை பின்தொடர்ந்து போய் மோவாபுக்கு எதிரான யோர்தான் துறைகளை பிடித்து ஒருவனையும் கடந்து போக வெட்டாமல் அக்காலத்திலே மோவாபியரை ஏறக்குறைய பதினாயிரம் பேரை வெட்டினார்கள்.
பின் தொடர்ந்து போய் ம் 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 இந்த வெற்றியை பெறுவதற்கு முன்பு ஏகூத் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதை ரொம்ப ஞானமாய் அவன் கையாண்டு வெற்றி பெற்றான். என்னெல்லாம் பிரச்சனை? முதல் பிரச்சனை, இவன் அந்த எக்லோனை சந்திக்க போகிறான். இவன் இப்படி ஒரு திட்டத்தோடு அவனை கொலை செய்து வெற்றி பெற வேண்டும் என்கிற திட்டத்தோடு வந்திருக்கிறான். அவனுக்கு தெரியக்கூடாது சத்துருவுக்கு. ஆகவே வருஷாந்தர காணிக்கை கொண்டு போவது போல கப்பம், காணிக்கைன்னு சொன்னா வருஷாந்தரம் நான் அடிமையா இருக்கிறேங்கிறதுக்கு செலுத்துகிற கப்பம். இஸ்ரவேல் ஜனம் வருஷந்தோறும் வருஷம் செலுத்தினார்கள். அந்த கப்பத்தை காணிக்கை கொண்டு வருவது போல அவன் போனான் என்று ஒரு திட்டத்தை தெரிந்து கொண்டான். அதை பார்த்த உடனே அவன் சமாதானமாயிட்டான், சந்தேகம் வரல. ரெண்டாவது, அவனை சுற்றிலும் எக்லோன் சுற்றிலும் காவலர்கள் இருப்பாங்க, அவர்களை எப்படி சமாளிக்கிறது என்று சொன்னால் அதற்கு தன் ஞானத்தை பயன்படுத்தினான் ஏகூத். எப்படி? அந்த ராஜாவை பார்த்து சொல்றான், நீங்க பத்தொன்பதாவது வசனம், உம்மிடத்துல பேச வேண்டிய ஒரு ரகசியம் இருக்கிறது என்று சொன்ன உடனே அப்படி கண்ணை காட்டுறான், எல்லாம் போயிட்டானுங்க ரகசியம் உடனே. பிறகுதான் தனி அறைக்கு கொண்டு போனான் அப்படின்னு பார்க்கிறான். இப்படி ஒரு செய்தி என்ன உடனே அவன் எழுந்து நிற்கிறான். எழுந்து நின்ன உடனே தான் மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து ஒரே குத்தாக கொத்தி அவனை கொன்று போட்டான். அடுத்து எப்படி தப்பிச்சு போகிறது? உள்கதவை பூட்டிவிட்டு அவன் வெளியேறினான். ரொம்ப நேரம் தட்டி பார்த்து உடைச்சு போய் பார்த்தா எக்லோன் செத்து கிடந்தான். இப்படி தன் ஞானத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றான் ஏகூத். பலகீனமானவன் தான், ஆனால் பலகீனத்தை பார்க்கல, கர்த்தர் கொடுத்த ஞானத்தை. ஆகவே இருக்கிற பலகீனத்தை பார்க்காதீங்க, கர்த்தர் கொடுத்த கிருபை இருக்குது உங்களுக்கு, அதை பாருங்கள். கர்த்தர் கொடுத்ததை பற்றி கொண்டு இந்த பிரச்சனையை நீங்கள் கர்த்தர் பலத்துல விசுவாசத்துல எதிர்ப்பதற்கு பிரயாசப்படுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, மாம்சத்தின் மீது வெற்றியை, உலகத்தின் மீது வெற்றியை, பிசாசின் மீது வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.